Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, சைதாப்பேட்டை வடகறி தான் பார்க்க போகிறோம். வடகறி ஹோட்டலுங்கெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிடுவோம். எவ்வளோ தான் நம்ம வீட்டில் ட்ரை பண்ணாலும் அந்த டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்காது. ஆனால் இன்றைக்கி நான் பண்ணுற மெத்தடில் நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை விட டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். நாம் வடகறி செய்கிறது ரொம்ப கஷ்டமான வேலைன்னு நினச்சிப்போம். ஆனால் ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிளான வேலை தான். பருப்பு ஊற வைக்கிற டைம் மட்டும் தான் நமக்கு எடுக்கும். அதுவும் நான் இன்றைக்கி குக்கரில் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம செய்ய போகிறோம். இது டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இரநூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேன். நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட என்னெல்லாம் சேர்க்கலான்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க. நம்ம வடைக்கெல்லாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன வடைகளாக போட்டு எடுக்க போகிறோம். நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம், இல்லைன்னா அடை மாதிரி கல்லில் தட்டியும் எடுத்துக்கலாம். ஆனால் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது அதோட டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க போதும். இது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு எடுக்க போகிறோம். அதனால் நிறைய ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் சூடானதும் சின்ன சின்ன வடைகளாக போட்டு எடுத்துக்கலாம். வடைகளாக தட்டியும் போடலாம், இல்லைன்னா பக்கோடா போடுற மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு பிச்சியும் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். இப்போ நம்ம எடுத்துருந்த மாவில் பாதி அளவுக்கு போட்டிருக்கோம். இப்போ இது போட்ட உடனே நீங்கள் கரண்டி போட்டுறாதீங்க. ஒரு ஒரு நிமிஷம் இது ஆகட்டும். நீங்கள் உடனே கரண்டி போட்டு திருப்ப போனீங்கன்னா உடஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், ஒரு ஒரு நிமிஷம் ஆயிருக்கு. ஓரளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ இதை நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம வடைகளை ரொம்ப நேரம் மொறு மொறுன்னு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பாதி அளவுக்கு வேக வச்சா போதும். இப்போ பாருங்கள், வெந்துடுச்சு. பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இது போதும். நம்ம இப்போ இதை எடுத்துக்கலாம்.
இப்போ இதை எடுத்துகிட்டு மீதி இருக்க மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இரநூறு கிராம் இரநூறு கிராம் அளவுக்கு நீங்கள் பருப்பு எடுத்தால் போதும். நாலுலேருந்து அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். திருப்பி நம்ம இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ இதுவும் வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதனால் குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் அந்த வடை போட்டு எடுத்தாலும் அந்த எண்ணெயை தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது சூடானதும் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு மூணு கிராம்பு, ஒரு பட்டை இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நீங்கள் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சோம்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் பொரிஞ்சு வரட்டும் நல்லா. இப்போ இது கூட ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும்போதே கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்தில் வே வெந்து வரணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு வெங்காயம். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் உடனே தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அப்போ தான் நம்மளுக்கு நமக்கு நல்லா சீக்கிரமாக வதக்கி வரும். ஏன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னே தக்காளி போடுறோன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்ட உடனே அடி பிடிக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் கூடவே தக்காளியும் போட்டு நீங்கள் வதக்குனீங்கன்னா அடி பிடிக்காது. இப்போ இஞ்சியோட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இதில் என்னெல்லாம் மசாலா சேர்க்கலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கலருக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், கலருக்காக சேர்க்குறேன். கூடவே மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சோம்புத்தூள் இருந்தாலும் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ போடலை, லாஸ்ட்டாக பத்தலைன்னா பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. வடகறிக்கு ரொம்ப மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ் இந்த புதினா தாங்க, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு கொஞ்சம் தண்ணி நிறையவே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வடைங்கள்லாம் நம்ம சேர்க்கும் போது டக்குன்னு இறுகிடும். அதனால் மூணு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம எப்போவுமே வடகறி வைக்கும் போது தண்ணியாக தான் நம்ம வைக்கணும். அப்போ தான் நேரம் ஆக ஆக நமக்கு ரொம்ப இறுகி வந்துடும். இப்போ இதை தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வருது. இப்போது நம்ம செஞ்சு வச்சுருக்க வடைகளை நல்லா உதிர்த்து விட்டுட்டு இதில் சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு உதிர்த்து விட்டுருக்கேன். ஏன்னா நம்ம கிரேவியில் இதை போட்ட உடனேயே இது ரொம்ப உடஞ்சி வந்துடும். அதனால் ரொம்ப தூளாக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு ஓரளவுக்கு உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போவே பாருங்கள், கொஞ்சம் இறுக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உப்பு வேணும்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து கலந்து விட்டதும் குக்கர் மூடியை போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். நீங்கள் இது குக்கரில் இல்லைனாலும் கடாயிலனாலும் செய்யலாம். குக்கரில் செஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதும், நமக்கு டக்குன்னு வேலை முடியும்.
இப்போ பாருங்கள், ஒரு விசில் வச்சு எடுத்தாச்சு. நம்மளோட பர்ஃபெக்டான வடகறி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இறுகி வந்திருக்குன்னு. அதனால தான் தண்ணி வைக்கும் போதே கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்ற சொன்னேன். இப்போ இந்த அளவுக்கு உங்களுக்கு இறுகி இருக்குது. இப்போ நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்தால் இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இறுகி வரும். அப்போ நீங்கள் சுடு தண்ணி சூடு பண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான சைதாப்பேட்டை வடகறி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கெலாம் சூப்பரான ஒரு சைட் டிஷ்ங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நேரம் எடுக்கும் அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க, ஈஸியான வேலை தான். ஒரு வாட்டி நீங்கள் இந்த வடகறி செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி இட்லிக்கு இது தாங்க செய்வீங்க. சட்னி சாம்பார் இதெல்லாம் செய்கிறதுக்கு பதிலாக இதுவே உங்களுக்கு ஈஸியான வேலை தான். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.